மேற்கொண்டு 800 ரூபா போட்டு 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா இந்த அறக்கட்டளைக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த ஒரு காப்பீடு, அந்த காப்பீடை உங்களுக்கு வழங்கும். இந்த காப்பீடு தனிப்பட்ட விதமா உங்களுக்கு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா 100க்கு 1000% உங்களுக்கு வெளியில கிடைக்கும். இது அறக்கட்டளைக்கு பிரத்யேகமாக செயல்படுத்தப்பட்ட அந்த காப்பீடு. அதே போல காப்பீடு ஒண்ணு போட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் போடுவீங்க, அடுத்து உங்க மனைவிக்கு மட்டும் போடுவீங்க, அடுத்து உங்க பிள்ளைகளுக்கு மட்டும் போடுவீங்க. இதுதான் காப்பீடோட வழக்கம். ஆனா ஜாயிண்ட் காப்பீடுங்கிறது இந்த அறக்கட்டளை உங்களுக்கு பண்ணுது. அறக்கட்டளையோட அதே போல அந்த காப்பீடு போட்டு தரத அந்த காப்பீடு எந்த அளவுக்கு கவரேஜ் ஆகும், மற்ற டீட்டெயில்ஸும் பின்வரும் பதிவுல நான் அப்படியே சொல்றேன். அப்ப கிட்டத்தட்ட 9 லட்சம் ரூபாய்க்கு நம்ம இன்சூரன்ஸ் கவரேஜ் வந்து உங்களுக்கு பாலிசி போட்டு தரோம். அது நீங்க கொடுக்குற காசுலேயே. நாங்க இதுல உங்களுக்கு நான் இலவசமா கொடுக்கறது நான்கே நான்கு தான். அறக்கட்டளையால கொடுக்கக்கூடிய அந்த காப்பீடே ஒரு ஆகச்சிறந்த காப்பீடு. அது வெளியே கிடைக்காது, அந்த அமௌண்ட்டு கிடைக்காது. மெயின் ஒண்ணு. இரண்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய திடீர் மரணம், உங்களுடைய ரத்த சொந்தமாக மட்டும் இருக்கணும் திடீர் மரணம். அப்ப இந்த திடீர் மரணத்துல உங்களுக்கு தெற்கு திசையாம அந்த நேரத்துல, ஏன்னா மரணம் என்பது சொல்லிட்டு வரப்போறது இல்லை, மற்றவர்களுக்கு அனைவருக்குமே கொஞ்சம் திடீர் திடீர்னு வரது அப்படிங்கிற பட்சத்துல அந்த நேரத்துல சிரமப்படக்கூடாதுன்றது அறக்கட்டளை இங்க இன்ன வரைக்கும் நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கவில்லை. இப்ப வரைக்கும் ஆர்கனைசிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 3 பேர் ஒரு அவங்களோட ஒரு நண்பர்களாக தோழர்களாக ஆர்கனைசிங் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் நிர்வாகிகள் மீன்ஸ் தலைவரோ செயலாளரோ பொருளாளரோ அது கிடையாது. இங்க வந்து அறக்கட்டளைக்கு வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர், அவ்வளவுதான். இங்க வந்து வேற தலைவர், இந்த ஊர் மாவட்டத்துக்கு ஒரு தலைவர் செயலாளர், அது கேட்க அந்த கான்செப்டே கிடையாது. ஏதோ ஒரு 3 பேர், அது யாரா கூட இருக்கலாம். அவங்க கிட்ட பணம் போகாது, அவங்களாலே ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா அவங்க என்ன பண்ணலாம்னா உங்களுக்கு தேவையானதை எங்ககிட்ட சொன்னாங்கன்னா அதுக்கு உண்டானதை உங்களுக்கு பணம் போகும். அப்போ ஒரு இறப்பு ஏற்படுது அப்படின்னா நீங்க டைரக்டா எங்களுக்கும் கால் பண்ணலாம். அவர்கிட்ட சொல்லி கால் பண்ணீங்கன்னா அடுத்த 1 மணி நேரத்துல உங்களுக்கு இறுதி சடங்குக்கு 30,000 ரூபாய் கொடுக்கப்படும். ஸோ இது வந்து 30,000 ரூபாய் நீங்க வாங்குறீங்க. இது வந்து இரண்டாவது. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளோட மருத்துவம். இந்த மருத்துவம் என்பது எப்ப வேணாலும் வரலாம். அது அந்த மருத்துவத்துறையும் உங்களுக்கு எந்த அளவுல கொடுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 30,000 ரூபாய் மினிமம். 30,000 ரூபாய்க்கு மேல பில் இருக்கணும். அது 5 லட்சம் கூட இருக்கட்டும், 50 லட்சம் கூட இருக்கட்டும், அது முற்றிலும் நாங்கள் இலவசமாக பண்ணிட்டோம். எங்க கிட்ட ஃபண்டே இல்லைனாலும் யாருக்கு யாருக்கு விழுந்தா கிடைக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும், ஒரு அறக்கட்டளைக்கு தெரியும். அப்ப அந்த அங்க போய் அவங்க கிட்ட உங்களோட குழந்தைகளுக்கு உண்டான தேவையான அமௌண்ட் கொடுக்கறதுக்கு 100% முயற்சி எடுத்து அதுக்கு உண்டான வேலையை போகும்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆண்டுக்கு ஒரு முறை அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும் பேனா, நோட்டு, புத்தகம், பேனா, பென்சில், பேக், லஞ்ச் பேக், காலணி இதை அனைத்தும் வருடத்தில் ஸ்கூல் ஜூன் மாதம் தொடங்குதுன்னா 20 நாளைக்கு முன்னாடி இங்க யார் விருதுநகர் மாவட்டத்தை ஒருங்கிணைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட ஒரு கணக்கு எடுத்துருவோம். ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி கணக்கு எடுத்துருவோம், எத்தனை குழந்தைகள் படிக்கிறாங்கன்னு. அந்த புத்தனைகளுக்கு குழந்தைகளுக்கு என்னென்ன தேவையோ அதுக்கு உண்டான ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து கொண்டு வந்து நேரடியாக கொண்டு கொடுத்துருவோம். ஸோ இதுதான் வந்து நம்ம அறக்கட்டளை உங்களுக்கு செய்யக்கூடியது. நீங்க செய்யக்கூடியது ஒண்ணுமே இல்லை. அப்ப 1000 ரூபாய் கொடுத்தா இவங்களுக்கு ஏமாத்திட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைச்சுன்னா வெளியே 200 ரூபா கொடுங்க, 1000 ரூபாய் கேட்கணும். உங்களுக்கு ஒரு ஆகச்சிறந்த ஒரு காப்பீடு, இந்த காப்பீடு வெளியில கிடைக்குது, நான் ஆல்ரெடி இன்சூரன்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், எனக்கெல்லாம் வேண்டாம் அப்படின்னா தாராளமாக வரவேற்கணும். ஐடி கார்டுக்கு மட்டும் 200 ரூபாய், அவ்வளவுதான் உள்ள மெம்பர். இது வந்து வருஷம் வருஷம் ரினியூவல் கிடையாது, லாங் டைம் ஜேர்னி தான். எங்க கூட ஜேர்னிங்கிறது லாங் டைம் ஜேர்னி. எத்தனை நாள் உள்ள இருக்கீங்களோ அத்தனை நாள். இல்ல உங்களுக்கு முதியோர் வயசாயிடுச்சு, இயற்கை மரணம் ஏந்தியாச்சு அப்படின்னா அந்த ஐடி நம்பரை அப்படியே உங்க குழந்தைக்கு கொடுப்போம். ஆனா உங்க குழந்தை ஒரே ஒரு விஷயம் செய்யணும், லைஃப் லைசன்ஸ் ஆவது எடுக்கணும். லைஃப் லைசன்ஸ் ஆவது எடுத்தா உங்க ஐடி நம்பர் ஒரு 16 அப்படின்னா அந்த 16லயே உங்களோட பிள்ளை மீண்டும் பயணிக்கும், அவர்களுடைய குழந்தைகளுக்கும் பயனுள்ளதாக மாறும். இப்ப நான் வழி நடத்திட்டு இருக்கிறேன்னா எனக்கு அப்புறம் ஒரு நபர்கள் வந்து வழி நடத்துவாங்க. அதே போல அறக்கட்டளை என்பது அரசு சாரா நிறுவனம். அரசு வந்துதான் நமக்கு எல்லா சான்றிதழும் கொடுக்குது. ஆனா அரசாலும் நம்மளை ஒருங்கிணைக்க முடியாது. அப்படிதான் வந்து மதுரை அன்னை தெரசா வந்து அப்படிதான் கஜெட்ல எழுதியிருக்காங்க. அது வந்து நம்ம அறக்கட்டளையோட முழுக்க முழுக்க கஜெட்ல எழுதியிருக்க விஷயம். அறக்கட்டளையை அரசாங்கம் வழி நடத்த முடியாது. இதை மற்றவர்கள் செயல்படுத்த முடியுமே தவிர அதுல ஏதாவது பிழை இருந்தால் அவர்கள் மீது வழக்கு தொடருமே தவிர அரசாங்கம் இதில் கையில் எடுக்கப்படாது. சப்போஸ் எங்களுடைய நடைமுறைகள், எங்களுடைய செயல்முறைகள், எங்களுடைய மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாத்துலேயும் பிழை இருந்து செயல்படாம நாங்கள் அறக்கட்டளையை ஸ்டாப் பண்ற மாதிரி இருந்தால் இந்த அறக்கட்டளையை கவர்மெண்ட் எடுத்து நடத்த நீங்க தப்பு பண்ணக்கூடாதீங்க. இது மறுபடியும் ஆக சிறந்த ஒரு அறக்கட்டளை யாரோ அவங்களுக்கு தான் கொடுக்கப்படும். அவங்க எடுத்து வழி நடத்துற மாதிரி தான் ஒதுக்கப்படும். செயல்படாத அறக்கட்டளை எல்லாமே அப்படிதான் ஒதுக்கி ஒதுக்கி போயிட்டே இருக்கும். அதனால செயல்பட்டுச்சு. இப்ப வந்து ஒரு சாதாரண சங்கம், சாதாரண சங்கம் சொன்னது கோச்சிக்க வேண்டாம் நண்பர்களே. அதாவது சங்கம்னாலும் அது ஒரு ஆகச்சிறந்ததுதான். இப்போ ஒரு சங்கத்தை வந்து ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் ஒரு 6 பேர் சேர்ந்து ரிஜிஸ்டர் பண்றாங்க அப்படின்னா அவங்க நினைச்சா வழி நடத்தலாம், அவங்க நினைச்சா முடக்கலாம், அவங்க நினைச்சா சரண்டரும் பண்ணலாம். இதெல்லாம் இருக்கு. அப்ப ஒரு அறக்கட்டளையா ஒரு சரண்டர் பண்ண முடியுமா? நான் ரெஜிஸ்டர் முறைப்படி பண்ணிட்டேன், அப்ப முறைப்படி போய் நான் சரண்டர் பண்ணலான்னு கேட்டா அதுக்கு ஆப்ஷன் இல்லை.
வழி நடத்தாமையும் இருக்க முடியாது, செயல்படுத்தாமையும் இருக்க முடியாது. ஒரு கட்டத்துல பேங்க் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிடும். அக்கௌண்ட்ல வரவு செலவு இல்லாம இருந்தா அக்கௌண்ட் க்ளோஸ். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த டர்பன் ஐடிங்கிறது ஒரு வருஷம் தான் ரினியூ. ஸ்டேட் இது சாரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறது. ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கறது லாங் டைம். நம்ம தமிழ்நாட்டில் கொடுக்கக்கூடிய பத்திரப்பதிவு லாங் டைமா அது செயல்படும். ஆனா பணம் வரணும்னாக்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா மட்டும்தான் நமக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். அப்ப நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய அந்த பதிவானது ஒரு வருஷம் தான். அதே போல சிஎஸ்ஆர் ஃபண்டிங் வரது ஒரு வருஷம் தான். இந்த ஒரு வருஷம் நம்ம கரெக்டா செயல்பட்டு ரினியூல் பண்ண ரினியூல் பண்ண ரினியூல் பண்ணதான் அடுத்தடுத்து அறக்கட்டளை வாழ்ந்துட்டு இருக்கோம். அது ரினியூலே ஆகாம செயல்படாம இருந்துச்சுன்னா இந்த அறக்கட்டளை வேற ஒருத்தர் கைக்கு மாறி, இவ்வளவுதான் டிஃபரெண்ட். ஆனா இதுல இருக்கக்கூடிய பயனாளிகள் யாரும் மாற மாட்டீங்க. இதுல இருக்கிற பயனாளிகளுக்கு எதுவும் கிடைக்காம இருக்காது. இதுல இருக்கிற பயனாளிகளுக்கு எப்போதுமே உள்ள பயணிச்சுக்கிட்டே இருக்கலாம். நான் இல்லாட்டியும் எனக்கு பின்வரும் நபர்கள் அனைவருமே இதை சிறந்த முறையில் வழி நடத்திக்கிட்டே இருப்பார்கள் அப்படின்றத நம்ம வந்து சொல்றோம். இது போக நம்ம அறக்கட்டளையில ஒரு இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு 3 மாதங்கள்ல ஒவ்வொரு விஷயம் செய்ய முதற்கட்டமாக செய்ய போறோம். இதுல கோயம்புத்தூர் மாவட்டமும் விருதுநகர் மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் இந்த 3 மாவட்டத்துக்கு இலவச